இல்லைங்க அது எல்லாருமே தான் இந்த வீட்டில் ஒரு சில நேரத்தில் மைக் அது பண்ணி பேசுகிறாங்க, ஏன் FJ பேசலையா அரோரா பேசலையான்னு அப்படின்னு அந்த டாபிக் வளரும் போது அப்போது ஒரு இடத்துல அவன் FJ என்ன சொல்கிறான், என்கிட்டலாம் பேசும்போது நான் யார்கிட்டயாவது பேசும்போதுல பிக் பாஸ் அப்படி சொல்லலை, இல்லை என்கிட்டயே கூட கமருதீன் அப்படி பேசும்போது வந்துட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கல, பாரு கிட்ட பேசும்போது இல்லை பாரு கமருதீன் பேசும்போது தான் பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னு அவ்வளோ தெளிவாக அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ணான். இது காரணம் யாரு? இந்த பிக் பாஸ் தானே, இந்த பிக் பாஸ் தானே. அப்போ அவங்களுக்குள்ள அந்த லவ் விஷயங்கள் தப்பு தான், நான் அதை நியாயம்லாம் படுத்தலை. அந்த மாதிரி விஷயங்கள் FJ ஆதிரைக்குள்ளே நடக்கலையா, துஷார் அரோராக்கு நடக்கலையா, FJ வியானா இப்போ நடக்கலையா, அதே மாதிரி FJ அரோரா நடக்கலையா, என்னது இது? அவனே சொல்கிறான் கமருதீன், நானே அரோரா கிட்ட அவளே எத்தனையோ வாட்டி மைக் அப்படி பண்ணிட்டு எங்கிட்ட அடல்ட் காமெடி பண்ணியிருக்கா, அடல்ட் கண்டென்ட் கொடுத்துருக்கா, அப்பெல்லாம் கூட பிக் பாஸ் எதுவும் சொல்லன்னு சொல்கிறான். அப்போ அந்த அரோராவை ஏன் பிக் பாஸ் நீங்கள் உள்ளே கொண்டு வர மாட்டீங்க? துஷார் அரோரான்னு வரும்போது நீங்கள் துஷாரை பேசுவீங்க, இப்போ அரோரா கமருதீன் வரும்போது கமருதீன் பனிஷ்மெண்ட் கிடைக்கும், அரோரா கிடைக்காது. அப்போது FJ அரோரான்னு சொல்லும்போது ரெண்டு பேரையுமே காப்பாற்றுவீங்க, FJ வியானான்னு சொல்லும்போது அது உள்ளே வராது. அப்போ FJ காப்பாற்றுறதுக்காக இந்த பக்கம் சைலண்ட்டாக விட்டுருவீங்கன்னா இது என்ன நியாயம்? ஒரு சின்ன மைக் விஷயம், ரூல்ஸ்னால் எல்லாருக்கும் ரூல்ஸ் தானே. அங்கே இருக்கிறது அந்த ஒரு விஷயம் நியாயமான விஷயமா இருக்கணும், அது எல்லாருக்குமான விஷயமா தானே இருக்கணும். அது என்ன இவங்களுக்கு மட்டும் அப்படின்னும் போது டிஆர்பிக்கு தானே பச்சை அதை பண்ணுறீங்க. இந்த இடத்துல அந்த ஆர்குமெண்ட் பெருசாக போகும்போது அவ பாரு வந்து கமருதீனை சரி சைலண்ட்டாக இருன்ற மாதிரி, என்னங்க ஒருத்தங்களை பேசும்போது சைலண்ட்டாக இருக்கணும்னா ஒன்று தட்டி சொல்லணும், இல்லைனா அந்த இடத்துல விட்டு கூட்டு போகணும். அந்த இடத்துல இருந்து அவனை கூட்டு போனால் திவ்யா ஒரு பேச்சு பேசினாங்க போன வாரம், அது எப்படி அவனை அப்படியே கூட்டு போயிடுற, எதுவுமே சொல்லணும். சரி ஓகே நீ வந்து பேசாத கம்முன்னு இருந்து தட்டிட்டு முதுகுல தட்டிட்டு சொன்னால் அதையும் தப்பாக பேசுறீங்க. அதே வந்து சொரிஞ்சு விட்டாங்களா சைலண்ட் ஆயிடுவான் இனிமே அப்படி. என்ன வார்த்தைடா இது, என்ன வார்த்தை இது? எனக்கு அதெல்லாம் சொல்லவே ஒரு மாதிரி இருக்குது எனக்கு அதெல்லாம். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து அப்போ பக்கத்தில் இருக்கானே வக்ர விக்ரம், FJ நீயும் அவளும் பேசுறீங்களா, அது வரைக்கும் பேசுங்க, அவன் பேச வேணா அவன் கூப்பிட்டு போறா போல, அது அவங்க பிரச்சனை. ஆனால் வந்துட்டு அந்த மாதிரி வார்த்தைங்க விடாத, அந்த தலையும் சொல்லலை, பக்கத்தில் இந்த வினோத்தும் வந்துட்டு கமருதீனை தான் சைலண்ட் பண்ணுறாரு, அந்த எஃப்ஜேவை கேள்வி கேட்க வேண்டிய வக்ரன் கேட்கல. ஆனால் இதே வார்த்தையை ஸ்கூல் டாஸ்கில் ரம்யாவை பார்த்து FJ சொல்லியிருப்பான், சொரிஞ்சு அது என்னது அந்த சொரிஞ்சு விட்றது அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை விட்டுருப்பான். அந்த டாஸ்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த சாப்பாடு ஏதோ ஒன்று FJ, ஏன்னா அப்போ வந்து ரம்யா வந்து ஸ்டூடெண்ட்டு, FJ வந்து அசிஸ்டன்ட் வார்டன். அப்போ ஏதோ ஒன்று கேட்கும்போது இவன் கொடுக்கல, மெதுவாக கொடுக்குறேன் எனக்கு பசிக்குது அப்படின்னு ரம்யா கேட்கும்போது அதை எடுத்துகிட்டு போய் அப்போ கேப்டனாக இருக்க, அப்போ வந்து யாரோ கேப்டனாக இருப்பாங்களே, விக்ரம் கிட்டயோ யார்கிட்டயோ எடுத்துகிட்டு போய் அவள் சொல்லுவா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ சொல்லும்போது இங்கே கேட்க வேண்டியது தானே, அங்கே போய் என்னத்தை பண்ணுற, அதே மாதிரி சொரிஞ்சுவிட்ற அந்த வார்த்தையை சொல்லுவான். அப்போ தான் அவள் ரம்யா சொல்லுவா, இந்த மாதிரி ஏன் வார்த்தையை விடுற, அது ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து அந்த டாஸ்க்குள்ளேயே அது போகும், ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து ஒரு வார்டன் சொல்கிற வார்த்தையா அப்படின்னும் போது ஒரு பொண்ணை பார்த்து ஒரு வார்டன் ஒரு பையன் சொல்கிற வார்த்தையான்ற ரெண்டு ஆங்கிளுக்குமே அது போகும்போது உடனே அதை வச்சுட்டு கொடி பிடிக்க உட்காந்துருவான் விக்ரம். எங்கள் ஸ்டூடெண்ட்டை பார்த்து வார்டன் இப்படி சொல்லிட்டாங்க சாரி கேட்டே ஆகணும், எங்கள் ஸ்டூடெண்ட் இப்படி சொல்லிட்டாங்க சாரி கேட்டே ஆகணும்னு சொல்லி FJ அந்த டாஸ்கில் சாரி கேட்பான். இதே மாதிரி அந்த சொரிஞ்சு விட்றது அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல போய் தான் ரம்யாவை அதை மீன் பண்ண போய் தான் அந்த கேள்வியை கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீங்கள் ஸ்ட்ரைக்குக்கு நின்னீங்கல்ல விக்ரம், டாஸ்க்குக்காக பண்ணீங்களோ எதுக்கோ ஒன்று பண்ணீங்க, ஸ்கோர் பண்ணணும்னு ஒன்று பண்ணீங்கல்ல, ஓகேவா? இப்பயும் பாரு விஷயங்கள் வரும்போது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டியதானே. என்னதான் இருந்தாலும் நீயும் கமருதீனும் பேசுறீங்க, அப்போ அதை டீசெண்டாக பேசிக்கோங்க, இல்லைனா என்ன விஷயமோ அதை மட்டும் பேசிக்கோங்க, இதெல்லாம் பேசாத FJ, தேவையில்லாத வார்த்தையை விடாத அப்படின்னு அன்னைக்கு ரம்யாக்காக நின்ன நியாயம் இப்போ பாருக்காக எங்கே வாய் போச்சு விக்ரம்? அதே வார்த்தை, ஓகேவா? இதே வார்த்தையை தான் திவ்யாவும் கமருதீனை பார்த்து சொல்லியிருப்பா. ஏன்னா திவ்யாவுக்கும் கமருதீனுக்கான விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. இவன் தலை திவ்யாவா வந்து இனிமேல் ஒயில் கடையாரா வந்து தலையாகி டார்ச்சர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருப்பான். உடனே அவள் வந்துருவா. அப்போ வந்து அவள் சொல்லுவா, நான் என்னை பற்றி பேசினா நான் வராமல் யார் வருவா, நீ என் பின்னாடி பேச அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் இருக்கேன்னா என்னை பற்றி எப்படி பேசுவா அப்படின்னும் போது அவ போடான்னு சொல்லுவா, இவ போடின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகள் போக அப்படின்னும் போது நீ பண்ணுறது தான் தெரியுது, சீப்பாக பண்ணுறே அப்படின்னு திருப்பி கமருதீன் பார்வை. ஏன்பா உனக்கு சண்டை சொன்னது அவன் கமருதீன் தலை விஷயத்தை பற்றி, அப்போ நீ கேட்கணும்னா கமருதீன் கூட சண்டை போடணும். அது என்ன கமருதீன் கூட சண்டை வரும்போதெல்லாம் பார்வை வலிச்சுக்கிறீங்க? அதே மாதிரி அந்த FJ விஷயத்துலையுமே FJ Kamaruddin தான் பேசிட்டு இருக்காங்க. மைக் போடுறதை பற்றி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுறாங்க. நடுவில் விக்ரம் பேசுறான்னா அவன் கம்முன்னு தான் இருந்தா. அவள் வந்து அவன் ரொம்ப அளவு மீறி போகும்போது திருப்பி வந்து அவளை தட்டி விட்டுட்டு வேணா பேசாதன்ற மாதிரி தான் அவன் வந்து அவள் தட்டி விடுறா அவனை. அப்போ உடனே வந்துட்டு அந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறா அவளை பார்த்து. அப்போ அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு கேட்குற. அங்கே எவனா வாய் திறக்கல. இங்கேயுமே கமருதீன் திவ்யா தான் பிரச்சனை. அவன் கமருதீன் வாயை விடுற இடத்துக்கெல்லாம் அவள் பாரு பொறுப்பா? நான் கேட்குறேன், அவன் என்ன சின்ன பையனா? அவனுக்கு அவன் வாய் இருக்கா, அவன் வாயை விட்டு மாட்டுறானா ஒவ்வொரு வாட்டியும் அவன் வாய் தான் அவனுக்கு வினையா போகுதுன்னா அது அவன் பிரச்சனை. அதனால அவன் பாரு கூட உட்காந்துருக்கான்றதுனால, இல்லை பாரு கூட பேசுறான்றதுனால, இல்லை பக்கத்தில் பாரு உட்காந்துருக்கா அப்படிங்கிறதுனால அது எல்லாத்தையும் தூக்கி பாரு மேலே போடுறது என்ன நியாயம்? அவன் வாய் அவன் வாங்கி கட்டிக்கிறான், அவன் பிரச்சனை பண்ணிக்கிறான், அவன் பிரச்சனையை வளர்க்குறான், அது அவன் இஷ்டம். அப்படி பார்த்தா பக்கத்தில் வினோத் கூட தான் இருக்கான், நீங்கள் வினோத் இழுக்க வேண்டியதானே, உங்கள் ஃப்ரெண்டு இப்படி பேசுறாரு கேட்க வேண்டியதானே, ஏன் பாரு இழுக்கிறீங்க? அவ பேசாமல் இருந்தாலும் தப்பு, பேசாதன்னு சொல்லி இவனை கண்ட்ரோல் பண்ணாலும் தப்பு, அந்த இடத்துல இருந்து அவனை கூட்டு போனாலும் தப்புனா இவன் செய்கிற வேலைகள்லாம் தேவையில்லாத வேலைகள் வம்புக்கெல்லாம் அவ வந்து மல்லு கட்டிட்டு இருக்கணுமா என்ன? அப்போ அந்த இடத்துல திவ்யாவுமே வந்து பார்வை பார்த்து அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுறது சீப்பானது தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது தான் அவள் வந்து திருப்பி வந்துட்டு அவள் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கமருதீன் வாயே வந்துட்டு மூடுவா. அவள் பாரு பேசாத பேசாத ஜாஸ்தியாக போகுது பேசாதன்னு. நீங்கள் அவள் வந்து பேசாதன்னு சொன்னாலும் தப்புன்றீங்க, அந்த இடத்துல இருந்து அவனை கூட்டு போனாலும் தப்புன்றீங்க, லைட்டாக தட்டி பேசாதன்னு அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாலும் தப்புன்றீங்க, அப்போ அவள் செஞ்சாலும் தப்புன்றீங்க, செய்யலனாலும் தப்புன்றீங்க. அப்போ வந்து வார்த்தைங்களை வந்து இதே மாதிரி வார்த்தையை தான் திவ்யாவும் வந்துட்டு, ஏன்னா பாரு வந்து கமருதீனை சைலண்டாக இருன்னு ஏதோ இடத்துல சொல்லும்போது சொரிஞ்சு விட்டாங்க, சைலண்ட் ஆயிடுவேன். ஸோ அவன் FJ சொன்ன அதே வார்த்தைக்கு தான் இவனும் சொல்கிறான். ஸோ அதில் ட்ரிகர் ஆகிட்டு தான் அவன் கமருதீன் சொல்கிறான். அப்படிலாம் பண்ணும்போது இப்படிலாம் பேசாத செய்யாதன்ற போது இவன் அந்த பாடி லாங்குவேஜ் மார்க்கிங் பண்ணது இவனும் தப்பு. ஸோ இது எல்லாம் நடக்குது. அங்கே அந்த தலை கம்முன்னு தான் உட்காந்துருக்கான். எப்படி உள்ள FJ kamar நடக்கும்போது கம்முன்னு உட்காந்தானோ அந்த தலை, இங்கேயுமே கமருதீன் திவ்யா பேசும்போதுமே அவங்க கம்முன்னு தான் உட்காந்தான். எக்ஸ்ட்ரீம் போகும்போது கூட வாய் திறக்கல. அதான் திவ்யா கேட்பாங்கன்னா, இப்போ மட்டும் பேசுகிற திவ்யா உள்ள அந்த பிரச்சனை நடக்கும்போதுமே தலை ஏன் பேசலன்னு யாருமே கேட்கலையே, விக்ரம்லாம் கேட்கவே இல்லையே. அப்போது அந்த கனி குரூப் ஏதாச்சும் ஆரம்பிக்கிறாங்கன்னாலும் இவன் கேட்கறது இல்லை. அதே மாதிரி அந்த சண்டைக்குள்ளே நம்ம போனால் நம்ம மண்டை காயோன்னாலுமே இவன் கேட்கறது இல்லை. அப்போ அது எப்படி தலையாகும்? நீ ரெண்டு பக்கமும் நியாயம் பேசணும், இல்லை ரெண்டு பக்கமும் பிரச்சனைனா ரெண்டு பேரையும் பிரிச்சு விடணும். அப்போதைக்கு அதை பேசாதீங்க. உனக்கு நியாயம் பேச போயிடலன்னா அடுத்து பிரிச்சாவது விடணும். அட்லீஸ்ட் எழுந்து நின்று இப்போதைக்கு இது தேவையில்லாத பஞ்சாயத்துனாவும் சொல்லணும். நீ கம்முன்னு உட்காந்தா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. உன்னை நடுவில் வச்சுட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறானுங்க. நீங்க கமருதீன் பேசும்போது நீ பக்கத்தில் உட்காந்துருக்க, அவ இஷ்டத்துக்கு வந்து அவ சண்டை போட்டு போறா, அவ வார்த்தைங்களை விடுறா. அப்போ நீ யாரையுமே கண்ட்ரோல் பண்ணலை. எக்ஸ்ட்ரீம் போகும்போது இவ வந்து கேட்குறா, நீங்கள் கிண்டல் பண்ணீங்க. அப்போ தான் அந்த சாரி பூரி அந்த பேச்செல்லாம் தேவையில்லாத பேச்செல்லாம் வந்துச்சு. அந்த காக்காது இவன் சொன்னான். ஸோ இதில் நான் அப்போது திவ்யா வந்து நான் என்னை பற்றி பேசும்போது நான் வந்து கேட்காம யார் கேட்பா அப்படின்னா, அப்போ பார்வை பற்றி அந்த வீட்டில் எல்லாரும் பேச தானே செய்றீங்க. அப்போ அவ வந்து கேட்டால் மட்டும் நான் வந்து சாதாரணமாக சொன்னேன் பாரு, நான் உன்னையா பாரு சொன்னேன் அப்படின்னு அந்த வக்கனையாக கிழிக்கிறேன். பலார்னு செவுல நாள் விடலாமான்னு தோணுது அந்த எஃப்ஜேவை. எனக்கு கமெண்ட்ஸ் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே செவிலில் விடணும் இப்படிலாம் பேசுகிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏங்க நீங்களும் ஷோ பார்க்குறீங்க, நானும் ஷோ பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி பர்சனலாக அட்டாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவுமே எந்த ரைட்ஸுமே கிடையாது, ஓகேவா? உங்களுக்கு அவ்வளோ கோவம் அந்த கண்டஸ்டன்ட் கிட்ட இருக்குது. உங்களுக்கு அந்த கண்டஸ்டண்ட்டை பிடிக்கலன்னா ஷோ உள்ள போய் யாரை போய் நல்லா அரையணுமோ அரைஞ்சிட்டு வாங்க. இல்லை ஓட்டு போட்டு உங்கள் கோவத்தை காட்டுங்க, ஓகேவா? இல்லை ஷோவை 4 நாள் பைக்காட் பண்ணிவிட்டு பார்க்காம டிவி ஆஃப் பண்ணிடுங்க. இதில் என்கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த கோவத்தை காட்டுறதுல அர்த்தமே இல்லை. இது வந்து உங்களோட முட்டாள்தனத்தை தான் காட்டுது, அவ்வளோதான். இதுக்கு மேலே நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம், ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் வந்து இந்த மாதிரி அவள் திவ்யாவும் சொல்ல தான் அந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டு போடா, எப்போ பாரு திவ்யாவுக்கு போடின்னு சொன்னால் ட்ரிகர் ஆகிடுது, ஓகேவா? உடனே அழறா, போடான்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்டேன். ஏன்பா நீயும் தானே அவனை போடான்னு சொன்ன, அவன் திருப்பி போடின்னு சொன்னான், இதே தானே போன வாரமும் நடந்துச்சு. அப்போ நீ அவனை சொல்கிறனா அவன் உன்னை சொன்னா உன் பிரச்சனை, ஓகேவா? அப்போ எப்போ பாரு கேரக்டர் அசாசினேட்குள்ளேயே அந்த பொண்ணை பேசுறீங்களே பாரு, அவளுக்கும் வரக்கூடாதா? அவன் ஏன்னு கேட்கக்கூடாதா? அவள் ஃபேமிலி இழுத்து வச்சு பேசுறீங்களே ஏன்னு கேட்கக்கூடாதா? அவளை மார்க்கிங்ன்ற பேரில் கிண்டல் என்ற பேரில் நான் சீரியஸாக சொல்ல பாரு, நான் ஃபன்னாக தான் சொன்னேன். உனக்கு வந்து ஃபன்னாக அதை எடுத்துக்க முடியலன்னா ஓகே, நான் அந்த லிமிட்டில் வரமாட்டேன்னு வெண்ண மாதிரி பேசுவானே அவன் சபரி, அப்போ கேட்க மாட்டீங்களா? அவன் எல்லாத்தையுமே நொய்யு நொய்யு நொய் நோண்டிடுவானே விக்ரம், இது சாமான் தைக்கல, அதை பண்ணல, அதை பண்ணல, ஹவுஸ் கிளீனிங் பண்ணல அப்படின்னு. கேப்டன் அந்த வீக்கில் வேற யாராவது இருப்பாங்க, ரம்யா கேப்டனாக இருப்பாங்க, இவன் வால் மாதிரி ஆடுவான். Amit கேப்டனாக இருப்பாங்க, இவன் வால் மாதிரி ஆடுவான். பார்வை ட்ரிகர் பண்ணுறதே ஒரு வேலையை வச்சுட்டு ஒருத்தன் சுற்றுவானே அந்த கேமில் விக்ரம். அப்போது அவனை ட்ரிகர் பண்ணால் அவனுக்கு மட்டும் அது என்னது பானை பத்திர ஓனாண்டியா ஏதோ ஒன்று, அது வெறும் கேரக்டர் பேர் தானே. அப்படி ஒரு வடிவேல் செய்கிறோம் யாரோ ஒரு படத்தில் அந்த கேரக்டர் தானே, அதையே உனக்கு ட்ரிகர் ஆச்சு. அதை கூட வீக்கெண்டில் பெருசாக எடுத்து வச்சு பேசினார் விஜேஸ்.